கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் பேர் இந்திய விமானப்படை சாகச நிகழ்ச்சியை பார்க்கறதுக்கு வந்திருந்தாங்க. இது மாதிரி இத்தனை லட்சம் பேர் வருவாங்கன்னு முன்கூட்டியே நம்முடைய விமானப்படை தமிழக அரசு கிட்ட சொல்லியிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ ஊடகங்களிலும் அவங்க சொல்லியிருந்தாங்க. இருபது வருஷம் கழிச்சு இத மாதிரியான ஒரு அருமையான நிகழ்ச்சி நம்ம தமிழகத்துல நடந்திருக்கு. உண்மையாலேயே இந்த நிகழ்ச்சி அட்டகாசமா இருந்தது. பல லட்சம் பேர் இந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. வந்த மக்கள் எல்லாருமே பயங்கரமா என்ஜாய் பண்ணாங்க. இத மாதிரிலாம் நடக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி தான். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான். துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு அப்புறமா பாருங்க எது மாதிரியான நிகழ்வுகள்லாம் தமிழகத்துல நடக்குது அப்படிங்கிற மாதிரி நம்முடைய ஊபிஸ்கள் பயங்கரமா ஒரு பக்கம் ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. அவங்க அத மாதிரி ஃபயர் விட்டுட்டு இருக்கும் பொழுதுதான் இங்க மிகப்பெரிய பிரச்சனையே ஆரம்பிச்சது. சும்மா சொல்லக்கூடாதுங்க, விமானப்படை நிகழ்ச்சியானது உண்மையாலேயே அட்டகாசமா இருந்தது. ஆனா அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப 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 மோசமா இருந்துச்சு. அஞ்சு பேர் இறந்திருக்காங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறுக்கும் மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க, சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஒஸ்ட் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த ஒஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு இப்ப நடந்த இந்த விமானப்படை நிகழ்ச்சி தான். இந்த விமானப்படை நிகழ்ச்சியில என்ன நடந்திருக்கு, நம்முடைய தற்கொலை ஊபிஸ்கள் என்னென்னலாம் சொல்லி உருட்டிட்டு இருக்காங்க, ஆளுங்கட்சி நம்ம திமுகவை சேர்ந்தவர்கள் யார் யாரு என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, மக்களுடைய கருத்துக்கள் என்ன, எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சிக்கு எதிராக என்ன மாதிரியான விமர்சனங்கள், என்ன மாதிரியான குற்றச்சாட்டுகள் முன் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம், விலாவரியா பார்க்க போறோம். கடைசியாக ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீருடைய இந்த தேர்தல் முடிவுகள்லாம் வந்திருக்கு. அதை பார்த்துட்டு நாம இந்த ஒரு வீடியோவை முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
பதினஞ்சு லட்சம் பேர் வரணும், கின்னஸ் சாதனை படைக்கணும்னு நினச்சாங்க. வேணா ஒன்று பண்ணியிருக்கலாம், பதினஞ்சு பேருக்கும் பதினஞ்சு லட்சம் பேருக்கும் விஷத்தை கலந்து கொடுத்துருக்கலாம். எவ்வளோ எவ்வளோ பேர் கஷ்டப்பட்டு போனாங்க. ஒரு போலீஸ் சொல்கிறார், போலீஸ் வந்து மக்களின் நண்பன்கிறார், வெறும் தீவிரவாதி மாதிரி இருக்கார். உடம்பு சரியில்லை மயங்க மருதுனா போய் சாவு, இங்கே படுத்தா மட்டும்தான் நாங்கள் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படிங்கிறாரு.
இது கவர்மெண்ட் வந்து டோட்டலி வேஸ்ட். இந்த ப்ரோக்ராம் பண்ணாமலே இருந்திருக்கலாம்.
இந்த நிகழ்ச்சிக்கு வந்து கஷ்டப்பட்ட மக்களா இருக்காங்க இல்லையா, அவங்க வரும்பொழுதும் அவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாங்க. டிரான்ஸ்போர்டேஷன் ரொம்ப ரொம்ப ஒஸ்டா இருந்தது. நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, சரியான டாய்லெட் வசதிகள் இல்லை, அவ்வளோ பேர் மயக்க போட்டு விழுந்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய மக்கள் பக்கத்துல இருந்த போலீஸ்காரங்க கிட்ட இது மாதிரிலாம் உதவி கேட்டிருக்காங்களாமா. சொன்னதை நீங்களே கேட்டிருப்பீங்க. அது மாதிரி உதவி கேட்கும் போது காவல்துறையினர் இதை மாதிரி எல்லாம் ரியாக்ட் பண்ணிருக்காங்களாமா. உண்மையாலே இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டமா இருக்குங்க. இத்தனை லட்சம் பேர் வராங்கன்னா ஏற்பாடு எப்படி இருந்திருக்கணும். இத்தனைக்கும் பத்து நாட்களுக்கு முன்னதாகவே அவங்களுக்கு எல்லாமே சொல்லியாச்சு. சொன்னாலும் அந்த மேனேஜ்மெண்ட், அந்த ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்டை ரொம்ப ரொம்ப ஒஸ்டா தான் ஹேண்டில் பண்ணியிருக்காங்க. பாவம் இவங்க எல்லாருமே மிடில் கிளாஸ் தாங்க. Middle class, lower middle class தான் இவங்க எல்லாருமே. பட் விஐபிஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு இதை மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் நடக்கல. யாருமே இதை மாதிரியான பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கவே இல்லை. அந்த கூட்ட நெரிசல்ல யாரும் சிக்கவே இல்லை. ஆனா மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடியவர்கள், பாமர மக்கள், ஏழை மக்கள், அவங்க தான் இந்த நிகழ்ச்சியில பயங்கரமா கஷ்டப்பட்டிருக்காங்க. குடிக்கிறதுக்கு தண்ணி கூட இல்லாம அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. சரி, ஃபர்ஸ்ட் இந்த நியூஸ் கார்டை பாருங்க. பதினஞ்சு லட்சம் மேற்பட்டோர் பேர் ரசிப்பு. ஏண்டா என்னடா தமிழ் இது? ஆஹ் என்ன தமிழ் இது? நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாட்டுல இந்த நியூஸ் கார்டை டிசைன் பண்றவனுக்கு தமிழ் தெரியாதா? தமிழ் டைப்பிங் தெரியும், தமிழ் டைப்பிங் கரெக்டா தான் இருக்கு, அந்த இலக்கணம் அப்படிங்கிறது தெரியாதா? என்ன எழுதி வச்சிருக்கானுங்க பாருங்களேன். ஆக்சுவலா இந்த நியூஸ் எயிட்டீன் தமிழ்நாடு என்ன சொல்ல வந்திருக்காங்கன்னா, பதினஞ்சு லட்சத்திற்கும் மேற்பட்டவர்கள் இந்த விமானப்படை நிகழ்ச்சியை பார்த்து ரசிச்சிருக்காங்க. அதை தான் இந்த லட்சணத்துல எழுதி வச்சிருக்கானுங்க. என்னடா நீங்க தமிழ்நாட்டுல இருந்துகிட்டு தமிழ் நியூஸ் சேனல்ல வேலை பார்த்துக்கிட்டு இப்படியாடா நியூஸ் கார்டு போடுவீங்க? வானில் எழுபத்தி இரண்டு விமானங்களின் வண்ணமய சாகச நிகழ்வை சென்னை மெரினா மட்டுமின்றி தெற்கில் கோவளம் முதல் வடக்கில் எண்ணூர் வரை கடற்கரைகளிலும் மொட்டை மாடிகளிலும் என பதினஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் ரசித்ததால் லிம்கா சாதனை புத்தகத்தில் நிகழ்வு இடம் பிடித்துள்ளது. டெல்லி, பிரயாக்ராஜ், சண்டிகரில் இந்த சாகசங்கள் நடைபெற்றுள்ள போதிலும் விமானங்கள் எண்ணிக்கையிலும் பார்வையாளர் எண்ணிக்கையிலும் சென்னையே பிரம்மாண்டமாக அமைந்தது. முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர்கள் மற்றும் விமானப்படை தலைமை தளபதி அமர்பிரீத் சிங் ஆகியோர் பங்கேற்றனர். இந்திய விமானப்படை பெருமிதம். இத மாதிரியான செய்திகள், பாசிட்டிவான செய்திகள் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய தற்கொலை ஊபிஸ்கள் கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை எதுவுமே இல்லாம இந்த நிகழ்வுக்கு அவனுங்க கிரெடிட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சுட்டானுங்க. இதுக்கு காரணம் திராவிட மாடல் அரசு தான். இது திராவிட மாடலினுடைய சாதனை, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய சாதனை, துணை முதலமைச்சராக உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா தான் இத மாதிரியான நிகழ்வுகள் நடக்குது. இத்தனை லட்சம் பேர் இந்த நிகழ்ச்சியை பார்க்க வந்திருந்தாலும் ஒரு சின்ன பிரச்சனை கூட இங்க நடக்கவே இல்லை. இதுதான் திராவிட மாடலுங்கிறது, இதுதான் திராவிட மாடலுடைய சாதனை அப்படிங்கிற மாதிரி கண்ட மேனிக்கு உருட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. இதை பாருங்களேன், திராவிட மாடல் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு பாருங்க, இருபத்தி ஒரு வருஷமா நடக்காத சாகசங்கள் எல்லாம் கூட சென்னையில நடக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த ஊபி சொல்லியிருக்கு. ஆனா கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன தெரியுங்களா? பலர் மயங்கியதால் பரபரப்பு. சென்னையில் விமானப்படை சாகசம் முடிந்து வீடு திரும்ப முடியாமல் மக்கள் தவிப்பு. இரண்டு மணி நேரமாகியும் போக்குவரத்து நெரிசல் சரியாகாததால் பெண்கள் மயக்கம். பலரும் தலையை பிடித்தபடி சாலையில் சரிந்தனர். பலர் நடக்க முடியாமல் அமர்ந்தனர். குறிப்பிட்ட இடத்தை விட்டு நகர முடியாததால் அதே இடத்தில் அமர்ந்தனர். சரியான காற்றோட்டம் இல்லாமல் பலர் மயங்கியதால் இளைஞர்கள் தண்ணீர் கொடுத்து உதவி. இந்த நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போதும் அவ்வளோ பிரச்சனை இருந்தது. மக்கள் வந்து அவ்வளோ ட்ரபிள் சந்திச்சாங்க. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை பார்க்க வரும்பொழுதும் அவ்வளோ பிரச்சனை. ட்ரெயின்ல அவ்வளோ கூட்டம் இருக்கு, பஸ்ல அவ்வளோ கூட்டம் இருக்கு, சரியா பஸ் வசதி இல்லை. இந்த கேப் எல்லாம் புக் பண்ணுவாங்க இல்லையா, ஆட்டோ கேப்லாம் புக் பண்ணுவாங்க இல்லையா, அது எதுவுமே சரியா ஒர்க் ஆக மாட்டேங்குது. சிக்னல் இல்ல, தண்ணி இல்ல, காத்து இல்ல, வெயில், இவ்வளோ பிரச்சனையா மக்கள் சந்திச்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை பார்க்க வரும்போதும் சரி, நிகழ்ச்சி நடந்து முடிஞ்சு மறுபடியும் வீட்டுக்கு திரும்பும் போதும் சரி, அவ்வளோ பிரச்சனைகளை மக்கள் சந்திச்சிருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, தமிழகத்துல இருக்கக்கூடிய பல ஊடகங்கள், பல தமிழக ஊடகங்கள் என்ன நடக்குதோ, என்ன உண்மையான செய்தியோ அதை அப்படியே போட்டிருந்தாங்க. மற்ற நிகழ்ச்சிகளாம் இவங்க உருட்டுவாங்க இல்லையா, அதை மாதிரிலாம் எந்த விதமான உருட்டு உருட்டுல மக்கள் படும் கஷ்டத்தை அப்படியே பல ஊடகங்கள்ல போட்டிருந்தாங்க. ஆனா கலைஞர் செய்திகள், சன் செய்திகள், திமுகவிற்கு நெருக்கமா இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்தி சேனல்களை மட்டும் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட உருட்டுகள் உருட்டிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் பயங்கரமா டிராபிக்கா இருக்கும்பொழுது அதுக்கு ஒரு நியூஸ் கார்டு ஒன்று போட்டிருந்தாங்க. ஒரு பத்து நிமிஷத்துல டிராபிக்லாம் எதுவுமே கிடையாது, எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு, எல்லாருமே ஜாலியா ஈஸியா போயிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் கார்டு போட்டிருந்தாங்க. அப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு இத்தனை பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் கார்டு போட்டிருந்தாங்க. மாத்தி மாத்தி செய்திகளை போட்டுட்டு இருந்தாங்க. ஒரே ஊடகம் தான், ஆனா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கேப்ல மாத்தி மாத்தி செய்திகளா போட்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்க குழம்புறது மட்டும் இல்லாம பாவம் மக்களையும் அப்படி குழப்பி வச்சிருந்தாங்க. இதை கொஞ்சம் பாருங்களேன். Five dead and one not eight hospitalized in Tamil Nadu during an I A F air show. But nobody is telling about this because it did not happen in Gujarat or other B J P ruled states. Correct தானே? கரெக்ட் தானே? இதே இத மாதிரியான ஒரு நிகழ்வு பாஜக ஆளுகிற மாநிலங்கள்ல எங்கேயாச்சும் நடந்திருந்ததுன்னா, முக்கியமா குஜராத்ல, உத்தரப்பிரதேசத்துல, இது மாதிரியான இடங்கள்ல இது மாதிரியான ஒரு நிகழ்வுகள், அசம்பாவிதங்கள் நடந்திருந்ததுன்னா இந்நேரம் இங்க இருக்கக்கூடிய உத்தம ஊடகவாதிகள், ஊப்பி உருட்டு ஊடகவாதிகள் சும்மா இருந்திருப்பானுங்க, சும்மா இருந்திருப்பானுங்க, போட்டி கிழி கிழி கிழிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா இத மாதிரி நடந்த ஒரு அசம்பாவிதத்திற்கு பெருசா எந்த விதமான கண்டனமும் யாரும் தெரிவிச்ச மாதிரியே தெரியல. உண்மையாலே இங்க திரைப்பிரபலங்கள் கூட பாத்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியை குறித்து ஆஹா ஓஹோன்னு பேசினாங்க. ஆனா அந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகளை குறித்து, அந்த அஞ்சு பேர் இறந்துருக்காங்க இல்லையா, அது குறித்து ஒருத்தரும் ஒருத்தரும் வாயை திறக்கவே இல்லை. மற்ற ஊபி ஊடகவாதிகள் மாதிரி இல்லாம நம்முடைய நியூஸ் ஜே இருக்கு இல்லையா, அவங்க பல ஊடகங்கள்ல சொல்ல மறுத்த சொல்லாத செய்தியை சொல்லியிருந்தாங்க. அதுக்காகவே நாம அவங்கள பாராட்டலாம். அறுபதுக்கும் மேற்பட்டோர் காணவில்லை. சென்னை மெரினாவில் விமானப்படை சாகச நிகழ்ச்சியை காண வந்தவர்களில் இருபத்தைந்து குழந்தைகள் உட்பட இருபத்தைந்து குழந்தைகள் உட்பட அறுபதுக்கும் மேற்பட்டோரை காணவில்லை என தகவல். விமானப்படை சாகச நிகழ்ச்சியை காண வந்தவர்களில் ஐந்து பேர் உயிரிழந்த நிலையில் பலரை காணவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. ஸ்டாலினின் அரசு போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காததும் போதிய பாதுகாப்பு பணிகளை மேற்கொள்ளாததே காரணம் என மக்கள் புகார். எல்லா ஊடகங்களிலும் அஞ்சு பேர் இறந்தாங்க இல்லையா, அது குறித்தான செய்தியை போட்டாங்களே ஒழிய இத்தனை பேர் மிஸ் ஆயிருக்காங்க அது குறித்து பல ஊடகங்கள்ல செய்தியா போடவே இல்லை. இறந்ததை மட்டும்தான் போட்டிருக்காங்க. இறந்தது வந்து பெரிய இஷ்யூ இல்லையா, அதனால அதை எல்லாருமே கவர் பண்ணிட்டாங்க. பட் இந்த மிஸ்ஸிங் கேசஸ யாருமே ஃபைலே பண்ணல. தமிழக ஊடகங்களை பாத்தீங்களா எவ்வளவு கேவலமா இருக்கானுங்க. இப்போ தற்கொலை ஊப்பி ஊடகவாதிகள், அதுக்கப்புறமா திமுக காரங்க, இவங்க என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இன்னைக்கு வந்த தினத்தந்தி நியூஸ் பேப்பரினுடைய ஹெட்லைனை பாருங்க. மெரினாவில் பிரம்மாண்ட சாகச நிகழ்ச்சி, போர் விமானங்கள் வர்ணஜாலம், லட்சக்கணக்கான மக்கள் வியப்புடன் கண்டு களித்தனர். இது முக்கியமான செய்தி தான், அதை நீங்க ஹெட்லைன்ல போடுறீங்க ஓகே. ஆனா அஞ்சு பேர் இறந்தாங்க இல்லையா, அது குறித்து ஏன் நீங்க ஃபர்ஸ்ட் பேஜ்ல போடல? அஞ்சு பேர் இறந்திருக்காங்க, அந்த செய்தியை தூக்கி பின்னாடி போட்டு வச்சிருக்கானுங்க. இதை தொடர்ந்து திமுகவின் கூட்டணியில இருக்கக்கூடிய விசிகாவின் துணை பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்க.
சாகச நிகழ்வில் உயிரிழப்பு அரசின் கவனக்குறைவு. அரசின் கவனக்குறைவால் வான்படை சாகச நிகழ்வு சாதனை நிகழ்வாக மாறாமல் வேதனை நிகழ்வாக மாறிவிட்டது. அரசு இனி வரும் காலங்களிலாவது இது போன்ற நிகழ்வுகளில் விழிப்புடன் இருக்க வேண்டும். தன்னலன் பேணாது தன் மக்கள் நலனையே பெரிதாக பேணும் அரசு தான் மக்களுக்கான அரசாக விளங்கும். விசிகாவுடைய துணை பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இத மாதிரி திமுகவே விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. இத மாதிரி இவரு திமுகவை விமர்சனம் பண்ணதுக்கு அப்புறமா இந்த ஊபிஎஸ்கள் சும்மா இருப்பாங்களா? ஆல்ரெடி ஆதவ் அர்ஜுனா அவர்கள் மேல இந்த ஊபிஎஸ்கள் பயங்கர கடுப்புல இருக்காங்க. இதுல இவர் இத மாதிரி வேற சொல்லியிருக்காரு. இந்த நியூஸ் கார்டை பகிர்ந்த மூத்த ஊபி ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கூட்டணி தர்மம் காக்கப்பட வேண்டும், அதற்காக கண்டவனையெல்லாம் திமுகவை திமுக அரசை விமர்சிப்பதை பார்த்து கொண்டிருக்க முடியாது. நான் தெரியாம கேக்குறேங்க, திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் என்ன விமர்சனம் பண்ணியிருக்காரு? ஏதாச்சும் தப்பா பேசினாரா? நடக்காத விஷயத்த ஏதாச்சும் சொன்னாரா? இல்லையே. எல்லா ஊடகங்களிலும் எல்லா செய்தியிலும் வந்ததுதான் அவர் எடுத்து சொல்லியிருக்காரு. இத மாதிரி நடந்தது ரொம்ப ரொம்ப தவறு, அரசுடைய கவனக்குறைவு தான் இதுக்கான காரணம். தயவு செய்து அடுத்த முறை இது மாதிரிலாம் நடக்காம பாத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதை கூட இவங்களால ஏத்துக்க முடியல. இவங்களுடைய சகிப்புத்தன்மை எப்படி இருக்கு பாத்தீங்களா? அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியிலிருந்து திமுகவுக்கு போன நம்முடைய ராஜீவ்காந்தி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, பத்து லட்சம் பேர் திரண்டு பார்த்த ஒரு நிகழ்ச்சியில் யாரும் நெரிசலில் சிக்கவில்லை, யாரும் நெரிசலில் சிக்கவில்லை. திமுக அரசுக்கு நல்ல பெயர் வந்துவிடும் என சமூக ஊடகங்களில் கதறுகிற அதே கூட்டம் கதறுகிறது. உலகிலேயே அதிகமானோர் கண்டு களித்த ஒரு வரலாற்று நிகழ்வு இது. எப்படி உருட்டி வச்சிருக்காரு பாருங்க. இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்க்க போன மக்கள் பட்ட கஷ்டங்கள், துயரங்கள், அவங்க என்ன மாதிரியான கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத காட்டுறேன். மூச்சு விட முடியாமல் மயங்கி விழுந்த பெண், ஆவேசத்தின் உச்சத்தில் கொதிக்கும் மக்கள், என்ன கூட்டம், படியில் தொங்கியபடி பயணம். வான் சாகச நிகழ்ச்சி முடிந்த பின் ஏராளமான மக்கள் ஒரே நேரத்தில் வீடு திரும்பியதால் ஸ்தம்பித்த தலைநகரம். சென்னையில் கடும் போக்குவரத்து நெரிசல், மக்கள் தவிப்பு. மெரினாவில் விமான சாகச நிகழ்ச்சியை பார்த்துவிட்டு சுமார் பத்து லட்சம் பேர் திரும்பும் நிலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இருபதாயிரத்திற்கும் மேற்பட்ட கார்கள், ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட பைக்குகள் சாலைகளில் அணிவகுத்து நிற்கின்றன. நிகழ்ச்சி முடிந்து இரண்டு மணி நேரம் ஆகியும் போக்குவரத்து நெரிசல் குறையவில்லை. வெயில் தாக்கத்தால் ஒருவர் உயிரிழப்பு. வான் சாகச நிகழ்ச்சியை பார்க்க வந்த நபர் வெயில் தாக்கம் காரணமாக உயிரிழப்பு. வெயில் தாக்கத்தால் உடல் நலம் பாதிக்கப்பட்டு முப்பதுக்கும் மேற்பட்டோருக்கு ஓமந்தூரார் மருத்துவமனையில் சிகிச்சை. நான்கு பேர் உள் நோயாளிகளாக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல். ஆனா சன் நியூஸ் எப்படி தெரியுமா செய்தி போட்டிருக்காங்க? இயல்பு நிலை. சென்னை மெரினா கடற்கரை சாலையில் போக்குவரத்து மெல்ல மெல்ல சீரடைகிறது. காமராஜர் சாலை முழுவதும் மக்கள் கூட்டம் திரண்டிருந்த நிலையில் தற்போது நேப்பியர் பாலம், உழைப்பாளர் சிலை உள்ளிட்ட பகுதிகளில் போக்குவரத்து சீராக மாநகர பேருந்து போக்குவரத்து தொடங்கியது. எப்படி லாஸ்ட் டைம் புயல், மழை, வெள்ளம் அந்த நேரத்துல சென்னை மக்கள் கஷ்டப்பட்டாங்களோ அதே மாதிரி இப்போ இந்த நேரத்துல வெயிலால கஷ்டப்பட்டிருக்காங்க, வெயிலால கஷ்டப்பட்டிருக்காங்க. இதுக்கெல்லாம் முக்கியமான மூல காரணம் என்னன்னா நிர்வாகம் சரியா இல்லாததுதான். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகள் சரியா கவனிக்கப்படாததுதான், நிகழ்ச்சி ஏற்பாடு சரியா நடக்காததுதான். பத்து நாள் முன்னாடியே இத்தனை லட்சம் பேர் இந்த நிகழ்ச்சியை பாக்குறதுக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி விமானப்படை சார்பாக சொன்னதுக்கு அப்புறமாவும் ஏன் தமிழக அரசு, இந்த திமுக அரசு முன்னேற்பாடுகள் சரியா பண்ணல அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் தான் பெரும்பான்மையான மக்கள் கேட்டிருந்தாங்க. இப்போ இந்த திராவிட மாடல் அரசின் சார்பாக ஒவ்வொருத்தவங்களும் கொடுத்த விளக்கத்தை பார்க்கலாம். திமுக எம்பியான கனிமொழி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்ற ராணுவ விமான சாகச நிகழ்ச்சியை காண வந்த பொதுமக்கள் கூட்ட நெரிசலால் அவதியுற்றதும் வெப்பநிலையும் அதிகமாக இருந்த நிலையில் ஐந்து பேர் உயிரிழந்த செய்தி மிகுந்த வருத்தமும் வேதனையும் அளிக்கிறது. சமாளிக்க முடியாத கூட்டங்கள் இனி கூடுவதை தவிர்க்க வேண்டும். சமாளிக்க முடியாத கூட்டங்கள் இனி கூடுவதை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய திமுக எம்பி கனிமொழி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆஹா, எப்பேற்பட்ட வரிகள்ல ஒரு நிகழ்ச்சியை ஒருங்கிணைந்து நடத்த திமுக அரசுக்கு துப்பில்லை என்பது கனிமொழி அவர்களின் பதிவில் பிரதிபலிக்கிறது. திமுக அமைச்சர் மாசு அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இறப்பை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம், இறப்பை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம். சென்னை மெரினாவில் விமான சாகச நிகழ்ச்சியின் போது வெயில் தாக்கத்தால் ஐந்து பேர் உயிரிழந்ததற்கு வருத்தம் தெரிவிக்கிறோம். இந்த இறப்பை வைத்து அரசியல் செய்ய வேண்டாம். நுங்கம்பாக்கத்தில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் பேட்டி. நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது அவர் சொன்ன ஒரு கருத்தை நான் உங்களுக்கு இப்ப போடுறேன், தயவு செய்து பாருங்க.
எதிர்கட்சி அரசியல் செய்யாமல் என்ன அவியலா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
எதிர்கட்சிகள் அரசியல் செய்யாம என்ன அவியலா செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் நம்முடைய முதலமைச்சர் அப்போ எதிர்கட்சி தலைவரா இருக்கும்போது சொல்லியிருந்தாரு. இப்போ எதிர்கட்சிகள் இத மாதிரி ஏதாச்சும் சொன்னாங்களா, ஏதாச்சும் ஒரு கருத்துக்கள் தெரிவிச்சாங்கன்னா ஏன் இத மாதிரியான நிகழ்வுகள்ல அரசியல் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி திமுக காரங்க சொல்றாங்கன்னு தான் தெரியல. இப்போ இன்னொரு நியூஸ் கார்டு போடுறேன், இந்த விஷயத்தை பாருங்க. வான் சாகசம் உயிரிழந்தோர் குடும்பத்துக்கு நிவாரணம். சென்னை விமானப்படை வான் சாகச நிகழ்ச்சியை காண வந்து உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தலா ஐந்து லட்சம் நிவாரணம் அறிவித்தார் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். கடும் வெயில் மற்றும் பல்வேறு மருத்துவ காரணங்களால் விலை மதிப்பற்ற உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளன. உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு ஈடு செய்ய முடியாத பேரிழப்பு என இரங்கல். இப்ப இன்னொரு கார்டு ஒண்ணு போடுறேன், அதை கொஞ்சம் பாருங்க. கள்ள சாராயம் குடித்து பலி, அவங்களுக்கு பத்து லட்சம் ரூபா. பதினாலாம் தேதி அஞ்சாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. கள்ள சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பதிமூணாம் தேதி அஞ்சாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நீரில் மூழ்கி பலி, அவங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. பன்னிரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சாலை விபத்துல பலியானவங்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்துருக்காங்க.
மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மஞ்சு விரட்டில் மாடு முட்டி இறந்தவங்களுக்கு மூணு லட்ச ரூபாய் கொடுத்திருக்காங்க. இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பட்டாசு ஆலையில விபத்து ஏற்பட்டு இறந்திருக்காங்க, அவங்களுக்கு மூணு லட்ச ரூபாய் கொடுத்திருக்காங்க. அதாவது தண்ணியில மூழ்கி இறந்தவங்களுக்கு, விபத்துல இறந்தவங்களுக்கு, பட்டாசு ஆலையில இறந்தவங்களுக்கு, இது மாதிரி கூட்ட நெரிசல் இறந்தவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபாய்க்குள்ளதான் அவங்களுக்கான நிவாரண உதவிகளை கொடுத்திருக்காங்க, நிவாரண நிதியா கொடுத்திருக்காங்க. ஆனா கள்ளசாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு பத்து லட்ச ரூபாய் கொடுத்திருக்காங்க. இது நியாயமா? இத மாதிரி எல்லாம் திமுக பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி பொதுமக்கள் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல கடைசியாக இந்த அசம்பாவிதங்களை குறித்து தமிழக பாஜக, அதிமுக சொல்லிட்டு பல எதிர்கட்சிகள் திமுகவிற்கு எதிராக, திமுக அரசுக்கு எதிராக கடுமையான கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காங்க. நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது அப்போ ஆளுங்கட்சிக்கு எதிராக அவர் பேசின விஷயங்களா இருக்கு இல்லையா, அவர் போட்ட ட்வீட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே இப்போ ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது எல்லாமே இப்போ பயங்கர ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. ஆட்சி செய்ய தகுதியற்ற நிர்வாக திறனற்ற திமுக அரசே அப்படிங்கிற மாதிரி பொதுமக்கள் உட்பட பல பேர் தொடர்ந்து இப்போ திமுகவிற்கு எதிராக பேசிட்டு வராங்க.
ஆக்சுவலி நான் புழல்லேருந்து வரேன், ஓகேங்களா? கிட்டத்தட்ட வரதுக்கே ரெண்டு ஹவர் ஆச்சுங்க. செம்ம ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இரு இருக்கிறதுலே ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த வி இந்த we house கிட்ட ஃபுல்லாகவே பிளாக் பண்ணி வச்சுட்டு கேட்டால் விஐபி, அந்த அந்த படம் ஃபுல்லாக விஐபி தானா, உள்ள எவனுமே அலோ பண்ண மாட்டாங்க. ஒரு இடத்துல தண்ணி இல்லை. என்ன கவர்மெண்ட் லாக்கி இல்லை உண்மையிலே சொல்லணும்னா வேஸ்ட்டு, சுத்தமாக வேஸ்ட்டு.
இந்த விவகாரம் குறித்து நம்முடைய தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்வர் பதில் சொல்லியே ஆகணும். தன் குடும்பத்துக்காக மட்டுமே ஆட்சி நடத்தி பொதுமக்கள் உயிர் குறித்து எந்த கவலையும் இல்லாமல் ஐந்து பேர் உயிரிழப்புக்கும் பல நூறு குடும்பங்களின் பரிதவிப்புக்கும் காரணமான முதல்வர் ஸ்டாலினுக்கு கடும் கண்டனம். பொதுமக்களுக்கு நிச்சயம் பதில் சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. ரைட்டு, கடைசியாக இன்னைக்கு ஹரியானா மற்றும் ஜம்மு காஷ்மீர்ல நடந்து முடிஞ்ச தேர்தலுக்கான முடிவுகள் வர ஆரம்பிச்சிருக்கு. எக்ஸிட் போல் ரிசல்ட்லாம் வந்தது இல்லையா, அப்போ பாத்தீங்கன்னா ரெண்டு மாநிலங்களிலும் காங்கிரஸ் தான் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு, பாஜக படுதோல்வி அடைய போகுது அப்படிங்கிற மாதிரி தான் எக்ஸிட் போல்ல சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு காலையில ஒன்பது மணில இருந்து பல ட்விஸ்டுகள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு, ஏகப்பட்ட ட்விஸ்டுகள் நடந்திருக்கு. இதை பாருங்களேன், ஹரியானாவில் பாஜக முன்னிலை, மொத்தம் பாத்தீங்கன்னா தொண்ணூறு இடம் இருக்கு. பாஜக நாற்பத்தி நான்கு, இந்த காங்கிரஸ் முப்பத்தி ஒன்பது, அங்க இருக்கக்கூடிய வேற ஒரு கட்சி அது ரெண்டு, அதுக்கப்புறமா மற்றவை அப்படின்ற மாதிரி இங்க இன்னும் ஒரு சில கட்சிகளா இருக்கும் இல்லையா, அவங்க பாத்தீங்கன்னா அஞ்சு இடத்துல இருக்காங்க. பெரும்பான்மையா நாற்பத்தி ஆறு இடம் தேவைப்படுது. ஆனா பாஜக நாற்பத்தி நான்கு இடங்கள்ல இப்போ லீடிங்ல இருக்காங்க. இந்த ஹரியானால தான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு இடங்களை நம்முடைய பப்புஜி அவர்கள் பிரச்சாரம் பண்ணியிருந்தாரு, காங்கிரஸ்க்காக பிரச்சாரம் பண்ணியிருந்தாரு. அந்த எட்டு இடங்களிலும் பாஜக தான் முன்னிலையில இருக்கு. சோ இது மூலியமா நமக்கு ஒரு விஷயம் மட்டும் தெளிவா தெரியுது. அது என்னன்னா, எப்பவுமே பாஜகவின் பிரச்சார பீரங்கி பப்புஜின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அது மறுபடியும் நிரூபணமாயிருக்கு. அப்படியே இதை பாருங்க, ஜம்மு காஷ்மீர்ல அதே மாதிரி தொண்ணூறு இடங்கள் இருக்கு. காங்கிரஸ் பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு, பிடிபின்னு ஒரு கட்சி இருக்கு அது மூணு, பாஜக இருபத்தி அஞ்சு. அதாவது இப்போதைக்கு ஜம்மு காஷ்மீர்ல காங்கிரஸ் தான் முன்னிலையில இருக்காங்க.
பட் ஹரியானால தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஹரியானால பாஜக வந்து அவ்வளவுதான் மோசமா இருக்கு. இந்த வினேஷ் போகத்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே, அவங்களாம் கூட பாத்தீங்கன்னா தேர்தலை நிக்கிறாங்க. அவங்க இப்போ படுதோல்வி அடைய தான் போறாங்கன்னு நினைக்கிறேன். பாஜக ஹரியானால தோத்து போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. பட் வரக்கூடிய இந்த செய்திகள் எல்லாத்தையுமே பார்க்கும்போது நக்கிட்டு போற மாதிரி தான் இருக்கு. காங்கிரஸ் நக்கிட்டு போற மாதிரி தான் இருக்கு. இதை பாருங்களேன், இந்த ராஜ்தீப் சர்தேசாய் அவன் மூஞ்சிய பாருங்களேன், என்னடா மூஞ்சி இது, ஆஹ் என்ன மூஞ்சி இது? இவனை மாதிரியே ஏகப்பட்ட ஜேர்னலிஸ்டுகள் இருக்காங்க இந்த ஹரியானால. முக்கியமா ஹரியானால பாஜக தோத்துரும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து பேசிட்டு வந்தது இந்த புதிய தலைமுறையில இருக்கக்கூடிய நிரஞ்சன் அப்படிங்கிற ஊப்பி உருட்டு ஊடகவாதி தான். அவன் நைட்டு தூங்கும் போது ஏகப்பட்ட கனவுகளோட தூங்கியிருப்பான். காலையில பாஜக தோத்துரும் அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம சொல்ல போறோம் அப்படிங்கிற மாதிரி பயங்கர எத்துவா வேலை பார்க்கறதுக்காக காலையில வந்திருப்பான். பட் அவனுக்கு அது பெரிய ட்விஸ்ட் ஒன்று கொடுத்துருச்சு. காலையில ஒன்பது மணிக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா பாஜக முன்னிலை வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா பாவம் அந்த நிரஞ்சனுடைய மூஞ்சி பார்க்கணுமே, அப்படியே மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இந்த தேர்தல் முடிவுகள் எல்லாமே வரதுக்கு சாயங்காலம் மேல ஆயிடும். நாம இது குறித்து இந்த தேர்தல் முடிவுகளை குறித்து தெளிவா நாளைக்கு பாத்துடலாம். ஸோ அவ்வளவுதான் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த வீடியோ பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.